பசுமை சேனல் வணக்கங்க. இன்னைக்கு வந்திருக்கிறோம் காஞ்சிபுரம் தான் வந்தோம். காஞ்சிபுரத்தில் மனோகராய் அவரோட நிலத்துக்கு தான் வந்தோம். அவர் பார்த்தீங்கன்னா அங்கே இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. இயற்கையும் செயற்கையும் கலந்து தான் பண்ணிட்டு இருக்காரு. நெல் பண்ணிட்டு இருக்காரு. அது இல்லாம அவர் எள்ளு சாகுபடி பண்ணிட்டு இருக்காருங்க. எள்ளு வந்து உண்மையிலே ஒரு லாபமான பயிராங்க. எப்படி சொல்றாரு அப்படின்னு கேட்டுங்க, எள்ளு அப்படியே கொடுக்காம எள்ளை வந்து மதிப்பு கூட்டி வித்தா நல்லா லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அவரோட எள்ளை ஆட்டுறதுக்காக பாருங்க இந்த செக்கு எண்ணெய் ஆட்டுற செக்கு இந்த போட்டிருக்காருங்க. ஏன்னா எள்ளு அப்படியே வித்தா லாபம் கிடையாது அப்படின்னால இந்த இயந்திரத்தை போட்டு அதுல இருந்து எண்ணெய் எடுத்து விற்பனை பண்ணிட்டு இருக்காரு. இவர் அவரோட எண்ணெய் மட்டும் பண்றது இல்லைங்க. யாருன்னா வந்து கடலை எடுத்துட்டு வராங்க, எள்ளு எடுத்துட்டு வராங்க, அவங்களுக்கும் வந்து ஆட்டி கொடுத்து அதையும் வந்து ஒரு ஒரு வேலையாவது பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கும் வந்து வயசு அறுபத்தஞ்சு, இந்த வயசுல அவருக்கு ஒரு தொழில் வேணும்ல. இயந்திரத்துல வந்து எள்ளு ஆட்டி வந்து விற்பனை எண்ணெயா வந்து கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இந்த வீடியோல அந்த இயந்திரம் பத்தி ஐயா என்னன்னு சொல்றாரு, நல்ல எண்ணெய்னா எப்படி இருக்கும், உடம்பு கெடுதலான எண்ணெய் எப்படி இருக்கும் அப்படின்னு பல தகவல்கள் வந்து இன்னைக்கு மனோகர இந்த வீடியோல சொல்ல போறாரு. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் விவசாயிகளே, என்னுடைய பேர் மனோகரன். பட்டுமுடையார் குப்பம் வில்லேஜ், ஸ்ரீபெரும்புதூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட். நான் வந்து எள்ளு பண்ணின்னு இருக்கிறேன். அது வந்து சீசனபுளாக பண்ணுவேன். ஒவ்வொரு ஒரு போகத்துக்கு எள்ளு பண்ணுவேன். அது மாதிரி அந்த ரொட்டேஷன் கிராப்பில் எள்ளு பண்ணும்போது அந்த எள்ளை அறுவடை பண்ணி நான் நேரடியாக விற்காம அதை வேல்யூ அடிஷன் பண்ணி விற்கிறேன். அதுதான் என்னுடைய செக்கு. இது இந்த செக்கில் போட்டு எண்ணெய் ஆட்டி விற்றேன்னா எனக்கு ஒரு நல்ல லாபமாக இருக்கும். அதனால நான் அந்த வேலையை செய்கிறேன். இந்த வேல்யூ அடிஷன் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான தொழில். எந்த உற்பத்தி பொருளையும் வந்து உற்பத்தி பண்ணி நேரடியாக விற்காம மதிப்பு கூட்டி விற்கும்போது நமக்கு கொஞ்சம் அதிகமாக லாபம் கிடைக்கும். அதனால தான் நான் இந்த எள்ளை மதிப்பு கூட்டி விற்கிறேன். வாங்க உள்ளே போயிட்டு நான் எப்படி செக்காடி எண்ணெய் விற்கிறேன்றதை பாருங்கள். எங்கள் செக்கை பார்த்துக்கோங்க. இந்த செக்கு போட்டு நான் இதில் வந்து எனக்கு எந்த அனுபவம் கிடையாது. செக்கு மட்டும் போட்டுட்டேன். நான் வந்து இது செக்கு போட்டு ஏறக்குறைய ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது. இந்த செக்கு போடும்போது அதனுடைய ஏ ஏபிஏ தெரியாது. ஒன்று ஒன்றுன்னா ஏற்கனவே யாராவது என்ன ஆடுறதை நான் பார்த்துருக்குறேன். அங்கே இப்படி தான் ஆடுறாங்க, இதெல்லாம் தான் செய்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்கன்றதை பார்த்து தான் நான் கற்றுக்கினே தவிர நான் வந்து ஒரு இடத்துல போய் வேலை செஞ்சோ அவங்க கற்றுக் கொடுப்பாங்கன்னு சொல்லி அந்த மாதிரிக்கெல்லாம் நான் கற்றுக்கல. இதில் வந்து நான் என்னுடைய சொந்தமாக போ பண்ணுற எள்ளு எடுத்துன்னு வந்து நான் யாருக்கும் விற்க மாட்டேன். அந்த எள்ளை வந்து எண்ணெய் ஆடி தான் விற்பேன். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் மொத்த நிலத்துல எனக்கு வந்து ஒரு ஆறு ஏக்கர் நிலம் இருந்தால நாலு ஏக்கர் நிலம் எள்ளு சாகுபடி பண்ணி அன்னைக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நானூற்றம்பது கிலோ எள்ளு வந்தது. அந்த எள்ளு மொத்தத்தையுமே நான் வந்து இதில் எண்ணெய் ஆடி தான் விற்றேன், யாருக்கும் விற்பனை பண்ணல. இப்போ வந்து கொஞ்சமான எள்ளு தான் வந்தது இந்த போகத்துக்கு, அதையும் நான் எண்ணெய் ஆடி தான் விற்றுன்னு இருக்கிறேன். இப்போ தேவைப்படும் போது நான் வேற யாருக்கிட்டையாவது வாங்கி எண்ணெய் ஆட்டி நான் விற்பேன். இது வந்து இந்த மதிப்பு கூட்டுதல் வந்து ஒரு நல்ல தொழில்நுட்பம். இதை வந்து நான் வந்து படிக்கும்போதே கற்றுக்கினேன். நான் வந்து பிஎஃப் டெக் அப்படின்னு சொல்லிட்டு திண்டிவனத்தில் படித்தேன். எம்எஃப்எஸ்சின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியில் படித்தேன். இது ஒரு பயனுள்ள ஆஹ் கல்வி இது. இதை வந்து ஆஹ் அரசாங்கமே இதை வந்து கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியில இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போ இருந்த விசி வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணினாரு. அது வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு பாடத்திட்டம். இப்போ வந்து அதை ஒரு சில அதிகாரிகள் வந்து அது வேண்டாம், அது ஒரு எக்ஸ்ட்ரா தொழில் வேணாம்னு சொல்லிட்டு அதை நிப்பாடு பண்ணிட்டாங்க. ஆஹ் ஆனா எனக்கு வந்து அன்னைக்கு இது மாதிரி ஒரு கல்வி அவங்க துவங்கினது வந்து ஆஹ் அதாவது ஆஹ் பத்தாவது பன்னெண்டாவது இல்லை கல்லூரி படிப்பு முடிச்ச விவசாயிகளுக்கே வந்து இது ஒரு பயனுள்ள கல்வி. அதன் மூலமா கத்துக்கின இந்த மதிப்பு கூட்டுதல் தொழில்நுட்பத்தை தான் நான் இங்க பயன்படுத்துறேன். ஆஹ் இந்த நான் வந்து எள்ளு மட்டும்தான் இல்லை, தேங்காய், அப்புறம் வந்து வேர்க்கடலை, இதையெல்லாம் நான் எண்ணெய் ஆட்டி நானே விற்கிறேன். இதுல ஒண்ணு என்னன்னா, ஆஹ் இந்த எண்ணெய் எல்லா எண்ணெயுமே வந்து செக்கு மூலமா எண்ணெய் ஆட்டி எடுக்கிறது தான். அதுல தான் வந்து மக்கள் வந்து ஆஹ் இந்த வியாபாரிகள் தான் அதுல வந்து அடல்டேஷன் நிறைய பண்றாங்க. இந்த கலப்படம்ன்றது வந்து அதுல பண்றது லிக்விட் பேரஃபின் தான் அதிகமா பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடிலாம் வந்து சொல்லுவாங்க ரிஃபைண்ட் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எண்ணெய் வந்து எதுல இருந்து உற்பத்தி பண்றதுன்னா பெட்ரோலியம் ப்ராடக்ட்ல இருந்து உற்பத்தி பண்றதுதான். அது வந்து அந்த லிக்விட் பேரஃபின் வந்து ரொம்ப உடல் நலம் குறைவா இருந்து கான்ஸ்டிபேஷன் உள்ளவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் கொடுப்பாங்க ஒரு ஒரு வாரத்துக்கு. அதுக்கப்புறமா வந்து அதை கொடுக்க மாட்டாங்க. அது வந்து அவ்வளோ கொஞ்சம் ஆஹ் என்ன அது ரசாயன பொருள் அப்படின்றதுனால இப்போ என்ன பண்றாங்கன்னா வியாபாரிகள் அந்த பொருளையே டைல்யூட் ஆக்கி ரீஃபைன் பண்றது. அதாவது ஆஹ் இந்த எண்ணெயை வந்து ஃபில்ட்ரேஷன்ற பெயர்ல இந்த கூடவே அந்த எண்ணெயும் கூட சேர்த்து ஃபில்டர் பண்ணி நிறைய பேர் வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல விற்கிறது முழுக்க முழுக்க வந்து கலப்படம் செய்யப்பட்ட எண்ணெய் தான். ஆனா சிலர் வந்து ஆஹ் இந்த கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெயை கூட வந்து கலப்படம் பண்ணி விற்கிறாங்க. ஆனா நாங்க எங்க ஊர்ல விவசாய, அதாவது மக்கள் என்கிட்ட வாங்கி சாப்பிட்றவங்க நல்லா இருக்கணும்ன்ற ஒரே நோக்கத்தோட இந்த செக்குல எண்ணெய் ஆடி நான் வந்து விற்கிறேன். என்கிட்ட வந்து ஆஹ் ஒரு சிலர் வந்து அவங்களுடைய பொருள் எடுத்துன்னு வந்து கொடுத்தும் ஆஹ் எண்ணெய் ஆட்டி கொடுக்க சொல்லுவாங்க. அதுவும் நான் செய்கிறேன். நான் வெளியில இருந்து பொருள் வாங்கி அதை எண்ணெயாக்கியும் நான் விற்கிறேன். இதுல ஒரு நூத்துல அதாவது பாயிண்ட் ஜீரோ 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 ஜீரோவா சொல்லிக்கினா போனா கூட ஒரு பர்சன்ட் கூட அதுல ஆஹ் கலப்படம் கிடையாது. மக்கள் என்கிட்ட வாங்கி சாப்பிட்டாங்கன்னா முழுமையான பலனை பெறலாம். ஒன்னே ஒன்று என்னன்னா, நான் வந்து ரெண்டு செக்கு வச்சு முதல்ல மரச்செக்கு போட்டேன். அது வந்து மனுஷனை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது. ஆனா அதுல வேலை வந்து சரியா செய்ய முடியல. அது வந்து என்னன்னா, ஒரு செக்கு போட்டோம்னா ஒரு மணி நேரம் ஆகும் அதுல இருந்து எண்ணெய் எடுக்கிறதுக்கு. அந்த ஒரு மணி நேரம் வந்து நம்ம கிரைண்டர்ல ஆஹ் மா மாவு தள்ளுற மாதிரி அங்கேயே நின்று தள்ளியிருந்தா தான் அதுல இருந்து எண்ணெய் எடுக்க முடியும். அதனால வந்து உடம்பு கெட்டு போகுது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் மரசெக்கு எண்ணெய் தான் விற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அதுல வேலை செய்யறவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க வேணா கூட ஒரு வேளை இது மாதிரி உள்ள இரும்பு செக்குல இருந்து எண்ணெய் வாங்கி கூட அது கூட சேர்த்து வைக்கலாம். இல்லை ஒரு சிலர் வந்து மரசெக்கு எண்ணெயோ கூட விற்கலாம். அதுல அதுல இருந்து விற்கிற எண்ணெய் விலை குறைவா கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா மக்களே அது வந்து கலப்படமான எண்ணெய் தான். மரசெக்கில் எண்ணெய் ஆட்டினா விலையை அதிகமாக கொடுத்து வாங்குற இடத்துல வேணா அது நல்லா இருக்கும். ஆஹ் விலை குறைவா கொடுக்குறேன்னு சொல்லி சொல்ற இடத்துல அது வந்து கலப்படமாக தான் இருக்கும். இரும்பு இந்த ரோட்டரி செக்கில் போட்டு எண்ணெய் ஆடி விற்கிறவங்களும் வந்து ஆஹ் ரொம்ப விலை குறைவுக்கு, அதாவது இன்னைக்கு வந்து ஒரு கிலோ வேர்க்கடலை ஆஹ் தொண்ணூத்தஞ்சு ரூபாயில இருந்து நூத்தி பத்து ரூபா வரைக்கும் இருக்குது. நான் வாங்குறது நூறு ரூபாய் மதிப்பு உள்ள வேர்க்கடலை தான் நான் வாங்குறேன். அதில் தான் எண்ணெய் ஆட்டி விற்கிறேன். நான் வந்து ஒரு கிலோ ஆஹ் ஒரு லிட்டர் வந்து இரநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்கிறேன் கடலை எண்ணெய். ஆஹ் தேங்காய் எண்ணெய் வந்து இன்னைக்கு ரொம்ப விலை அதிகமாயிடுச்சு. கொப்பரையோட விலை நூத்தி நாற்பது ரூபா நூத்தி ஐம்பது ரூபாலாம் விற்குது. ஆனா இருந்தாலும் நான் வந்து நூத்தி இருபது ரூபாவுக்கு தான் கொடுக்குறேன். காரணம் என்னன்னா, எனக்கு சொந்த மரத்துல ஒரு பதினஞ்சு தென்னை மரம் இருக்குது. அதுல இருந்து எடுத்து ஆடுறது கொஞ்சம் கொப்பரை வந்து வெளியில இருந்து வாங்குற விற்கிறேன். இப்போ கூட என்கிட்ட வந்து கொப்பரை கொஞ்சம் ஸ்டாக்ல இருக்குது. அந்த கொப்பரை வந்து ஆஹ் இப்போ என்கிட்ட ஒரு இருபது கிலோ எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெய் வித்துட்ட பிறகு ஆஹ் இந்த கொப்பரையை போட்டு எண்ணெய் அடிப்பேன். ஏன்னா மக்கள் வந்து ஆஹ் இந்த கொப்பரையை வந்து ஆஹ் தேங்காய் எண்ணெய் மாசத்துல ஒரு குடும்பத்துல ஒரு லிட்டர் தான் பயன்படுத்துவாங்க. அதனாலதான் வந்து அது கம்மியா இருக்குது. ஆஹ் இதெல்லாம் வந்து ஆஹ் இதை வந்து சமையலுக்கு நம்ம இடத்துல யாரும் பயன்படுத்துறதில்ல. ஆஹ் எள்ளு இருக்குது என்கிட்ட. எள்ளு வந்து வேற இன்னொரு ரூம்ல போட்டு வச்சிருக்கிறேன். வேர்க்கடலை இருக்குது. வேர்க்கடலை மூட்டை இது இருக்குது. இன்னைக்கு போயிட்டு வேற இன்னும் வாங்கிட்டு வந்து கடைசி மூட்டை நான் போன வாரம் வாங்கினேன். ஆஹ் நான் வந்து அப்போ இருபது மூட்டை வாங்கினேன். அந்த இருபது மூட்டையில காலி ஆகிட்டு தான் இருக்குது. எண்ணெய் ஆட்டி வச்சிருக்கேன். ரெண்டு அண்டால எண்ணெய் இருக்குது, கடலை எண்ணெய். ரெண்டு அண்டால நல்ல எண்ணெய் இருக்குது. ஒரு சின்ன பாத்திரத்துல ரெண்டு பாத்திரத்துல வந்து தேங்காய் எண்ணெய் வச்சுக்கிறேன். அதெல்லாம் நான் வந்து தேங்காய் எண்ணெய் இரநூத்தி இருபது ரூபாவுக்கு விற்கிறேன். நல்ல எண்ணெய் வந்து முந்நூற்றி நாற்பது ரூபான்னு விற்கிறேன். காரணம் என்னன்னா, இப்போ வந்து ஆஹ் நூற்றி இருபது ரூபாயில இருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் எள்ளு விற்குதுன்றதுனால நான் அந்த ஆஹ் எண்ணெயை வந்து விலை கூடுதலாக விற்கிறேன். முதல்லலாம் வந்து முந்நூறுரூபாவுக்கு விற்றுனேன். இந்த செக்கு தொடங்கும் போது முந்நூறுரூபாவுக்கு எண்ணெய் விற்றேன். இப்போ வந்து முந்நூற்றி நாற்பது ரூபாவுக்கு விற்கிறேன். அதே மாதிரி கடலை எண்ணெய் வந்து அன்னைக்கு எண்பது ரூபா எழுபது ரூபாய்க்குலாம் கிடைச்சது கடலைக்காய். அப்போ வந்து நான் நூற்றி அறுபது ரூபா நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்றேன். இன்னைக்கு வந்து இரநூத்தி இருபது ரூபாய்க்கு விற்கிறேன். தேங்காய் வந்து அன்னைக்கு ஐம்பது ரூபா கிடைச்ச தேங்காய் இன்னைக்கு நூற்றி ஐம்பது ரூபா ஆயிடுச்சு. நூற்றம்பது ரூபா நூறுரூபா. நான் இங்கே வாங்குறது வந்து நூறுரூபாவுக்கு வாங்குறேன். அந்த தேங்காயை போட்டு எண்ணெய் ஆடி விற்கிறதுனால நான் இரநூத்தி இருபது ரூபா ஒரு லிட்டர்னு விற்கிறேன். அது எனக்கு லாபமாக இருக்குது. தேங்காய் புண்ணாக்கெல்லாம் வந்து விலை அதிகமாக விற்காது. தேங்காய் எள்ளு புண்ணாக்கெல்லாம் இலை விலை அதிகம் விற்காது. இந்த தேங்காய் புண்ணாக்கு வந்து ஆஹ் மாட்டுகள்லாம் அதிகமாக பயன்படுத்துவாங்க, பயன்படுத்த மாட்டாங்க. எருமை மாடு வச்சுக்கிறவங்க வேணா எள்ளு புண்ணாக்கு பயன்படுத்துவாங்க. ஆஹ் தேங்காய் புண்ணாக்கெல்லாம் வந்து எல்லா மாட்டுக்கும் பயன்படுத்துவாங்க. இந்த பாருங்க, இதுதான் வந்து என்னோட செக்குல இருந்து ஆட்டி எடுத்த கடலை பிண்ணாக்கு. இந்த பிண்ணாக்கு வந்து மாட்டுக்கும் யூஸ் பண்ணுவாங்க, வயலுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. சில செடிங்களுக்கெல்லாம் மல்லி செடிக்கெல்லாம் வந்து இந்த புண்ணாக்கு வாங்கி அரைச்சி எடுத்துன்னு போயிட்டு அவங்க செடிங்களுக்கு பயன்படுத்துவாங்க. அது வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு சத்தான உரமா பயன்படுது. தொழு உரத்தோட இந்த புண்ணாக்கையும் கலந்து தூளாக்கி அது கூட கலந்து கொஞ்சம் ரசாயன உரம் கலந்து போட்டாங்கன்னா இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அந்த செடிக்கு செடி எடுத்துக்கும். ரசாயன உரம் உடனடியாக கிடைக்கும். ஆஹ் தொழு உரத்துல இருந்து கிடைக்கிற ஊட்டச்சத்துக்கள் வந்து உடனே எடுத்துக்கும். அதுக்கப்புறமா புண்ணாக்குல இருந்து கிடைக்கிற ஊட்டச்சத்து அதுக்கு இதை வந்து மொத்தமாக கலந்து போட்டாங்கன்னா அவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்குது. எனக்கும் அது வந்து ஒரு லாபகரமான தொழிலா இருக்குது. இந்த மதிப்பு கூட்டி விற்கிற இந்த எண்ணெய் தொழில் வந்து ரொம்ப சிறப்பானது. ஆனா இதை வந்து எல்லாருமே செய்ய முடியாது. வீட்டுக்கு வீட்டுக்கு எண்ணெய் செக்கு போட்டுட்டோம்னா எண்ணெயை விற்க முடியாது. ஆனா யாரோ ஒருத்தர் பண்ணலாம். அதே மாதிரி எல்லாருமும் அதை பண்ணவும் முடியாது. அது மார்க்கெட்டிங் எனக்கு வந்து வயசான காலத்துல ஒரு தொழில் செய்யணுன்றதுனால நான் இந்த தொழிலை வந்து என்னுடைய அறுபதாவது வயசுல நான் தொடங்கி இப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது. அஞ்சு வருஷமா வந்து நான் இந்த எண்ணெய் செக்கு வந்து சிறப்பாக நடத்திருக்கேன். எனக்கு இது வந்து ஒரு லாபகரமான தொழிலா இருக்குது.